முன்னாடி மீட்டூன்னு ஒரு ப்ராப்ளம் வந்தது. இப்போ ஹேமா அது இப்போ கேரளாவில் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா,
எல்லா வேலையிலுமே இருக்குது.
ரொம்ப பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா துறையிலையுமே பெண்கள் வந்து இன்னைக்கு ஓப் கிளினிக் ஓப்பனிங்காக வந்திருக்கோம்.
இல்லை, நம்ம வந்து மொத்தமே மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. நம்ம என்னதான் ஸோ எந்த ஒரு அடிப்படை தகுதியுமே இல்லாதவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அந்த ட்ரெண்டிங், பட் நம்ம அதுக்காக ஒட்டுமொத்த இதுலேயுமே நம்ம வந்து சுதந்திரமே இல்லை அப்படின்னா நம்ம சொல்லவே முடியாது. அந்த நாசால ஏவுகணை விடுறதுக்குமே உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து நல்ல நேரம் பார்த்து தான் விடுறாங்க. எல்லாம் வராங்க பார்த்தீங்களா? அதாவது தடி எடுத்தவன்லாம் வந்து தண்டல்காரன்ற கதையா. ஸோ தைரியம், தன்னம்பிக்கை இது ஒரு பெண்ணுக்கு இருந்தால் கண்டிப்பாக எந்த விஷயமும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. ஆக்சுவலி நான் பேசுகிறது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆனாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு மூலமாக வச்சு இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சீரழிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் அதிக அளவில் இருந்ததுன்னா மக்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில இடங்களெல்லாம் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த ஒரு மகத்தான ஒரு பணியை ஹாஸ்பிட்டல்ஸ் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இப்போ வந்து ஹோப் ஹாஸ்பிட்டல் இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய இந்த பணியை வந்து பாராட்டுறதுக்காக மக்களோட ஒருத்தராக நானும் வந்திருக்கேன் இங்கே.
இன்றைக்கி வந்து மருத்துவங்கிறது முக்கியமான ஒரு பங்காக இருக்குது என்ன, அதை பற்றி நீங்களும் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சராகவும் இருக்கீங்க, அதை பற்றி.
இல்லை, இது வந்து நம்ம நம்ம சொல்லி தான் தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே இப்போ நாங்கள் நான் பேசிக்கலாக வந்து நான் ஒரு நியூஸ் ரீடர். ஸோ ஹாஸ்பிட்டல்லலாம் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நம்ம வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எப்படி இருக்குது, அரசு மருத்துவமனைகளில் எந்த மாதிரியெல்லாம் க காம்ப்ளிகேட்டட்லாம் மக்கள் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதையெல்லாம் மீறி ஒரு மருத்துவராக மக்களுக்கு வந்து நம்மளால் இயன்ற ஒரு இதை நம்ம கொடுத்து ஆகணும். ஸோ அவங்களுக்கு வந்து மக்களுக்குடைய அந்த நோய்களை அவங்க வந்து தீர்த்துக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பேசிக்கலான விஷயங்களாவது நம்ம வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் இந்த மருத்துவமனைங்கிறது ரொம்ப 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 ஒரு ஒரு இடத்துலையும் இருக்கக்கூடியது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இன்றைக்கி வந்து செய்தித்துறை வந்து பார்த்திங்கன்னா நொடிக்கு நொடி செய்திகள் மாறிட்டே இருக்குது, பரபரப்பு விறுவிறுப்புன்னு.
ஆமாம்,
அந்த காலங்கிறத விட இப்போ வந்து ஒரு செய்திக்கு அப்புறம் இன்னொரு செய்தி. அப்படி நீங்கள் ஒரு செய்தியாளராக வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக.
அதாவது ஒவ்வொரு செய்திகளுக்கும் முக்கியத்துவம் எந்த மாதிரி இருக்குது?
ஆமாம். இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து கிட்டத்தட்ட மிஷின் மாதிரி ஓடிட்டுருக்கு. ஸோ அந்த இதில் ஓடிட்டுருக்க மக்களுக்கு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் மிஷ நியூஸ்லாம் வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து கொலை கொள்ளை எல்லா விஷயங்களுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல தான் நடக்கும், அது ரொம்ப ரேர். பட் இன்றைக்கி நீங்கள் ரோடுக்கு ரோடு நடக்குது, ஆக்சிடெண்ட் ஆகட்டும், இது நாங்கள் காலையில் போய் படித்த பத்து நியூஸில் ஒன்பது நியூஸ் இந்த மாதிரி தான் வருது. ஸோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பரபரப்பாக நம்ம ஓடணும். இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து நியூஸில் நம்ம இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குது, இப்படி ஒரு நடக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிறவங்க, அந்த சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதனால தான் நாங்கள் வந்து பரபரப்பாக அந்தந்த இடத்துல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு அந்த விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து மாறி போயிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் நல்ல செய்திகளை விட ட்ரெண்டிங் செய்தி தான் இப்போ வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க. நேற்று கூட இந்த mahavishnuடைய கைது இந்த மாதிரி அதை பற்றி
ஆமாம் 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 கரெக்டு தான். ட்ரெண்டிங்கிற பேரில் தேவையில்லாத விஷயங்கள் தான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டில் ரொம்ப பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் திறமைகள் இருக்கிறவங்க வந்து இன்னும் சொல்லப்போனால் திறமை இருக்கிறவங்க வந்து வெளியில் தெரிய மாட்டேங்கிறாங்க. எவ்வளவோ பேர் எத்தனையோ திறமைகளை நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத திறமைகளெல்லாம் உள்ளே வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் அவங்கெல்லாம் வெளியில் வர்றது கிடையாது இன்றைக்கி. ஸோ எந்த ஒரு அடிப்படை தகுதியுமே இல்லாதவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அந்த ட்ரெண்டிங்.
இன்னைக்கு ஓப் கிளினிக் ஓப்பனிங்காக வந்திருக்கோம். நான் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் உங்களை சந்திச்சதுலேயும் மிக்க மகிழ்ச்சி.
எப்படி மேம், என்ன மாதிரியான ஹாஸ்பிட்டல் இது? அதான் பொது நலன் இன்றைக்கி வந்து மருத்துவம் வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிற போது திறக்க வந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, மருத்துவங்கிறது தொழிலாக பார்க்கக்கூடாது, தொண்டாக பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து மருத்துவர்கள் அப்படி தான் பார்த்துட்ருக்காங்கன்றதை நான் நம்புகிறேன். மக்களும் மருத்துவர்களுக்கான அந்த மதிப்பு மரியாதை கொடுத்து அந்த மகத்துவத்தை போற்றி நடத்தணுங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம்.
இன்றைக்கி வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துட்டு இருக்குது. அந்த சர்ச்சையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய வட்டம் எப்படி இருக்குது?
சர்ச்சைகள்னால் சினிமானா சர்ச்சைகள் இருக்க தான் செய்யும்.
சினிமாலாம் சர்ச்சை இருக்குது.
ஆமாம், சண்டைனா சட்டை கிழியதான் செய்யும். இதெல்லாம் சகஜம் தானே. எங்களுடைய வட்டங்கள் வந்து பெருசாக நல்லபடியாக தான் இருக்குது, ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தானே எந்த ஒரு விஷயங்களும் தெரியும். ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது எங்களுக்கு உடம்பு இல்லை, ஹேமா கமிட்டி அதெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான கமிட்டியில் நீங்களும் எதாவது இருக்கீங்களா அல்லது எப்படி?
இல்லை, அந்த கமிட்டியில் நான் இல்லை.
கமிட்டிலாம் இல்லை.
ஆனால் நியூஸஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் என்ன நிகழ்வு நடக்குதுங்கிறத நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இந்த ஃபீல்டு சினிமாவாக இருக்கட்டும் மற்ற துறையாக இருக்கட்டும், அந்த அதை பற்றி சொல்லணும். பெண்களுக்கான சுதந்திரம் வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களா இல்லை அது வந்து சரியாக தான் இருக்கா இன்றைக்கி?
இல்லை, எல்லா துறையிலையுமே பெண்கள் வந்து சுதந்திரத்தோடு இருக்காங்களான்னு கேட்டால் அவங்களுக்குள்ள சுதந்திரமாக இருக்காங்க. வெளியில் வந்து சுதந்திரமாக இருக்க விடுறதில்ல. பல பாலியல் விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அது சினிமாவில் மட்டும் பா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லா வேலையிலையுமே இருக்குது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிற பொண்ணுக்கிட்ட கேட்டிங்கன்னா கூட அவங்களுக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. நம்ம சினிமாவில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, சினிமாவில் மட்டும்தான் பாலியல் தொந்தரவு இருக்குன்னு இல்லை. எட்டு வயது குழந்தைய கூட கற்பழிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கி நாடு போயிட்டுருக்கு. அதனால் வந்து இந்த துறையில் மட்டும்தான் இந்த விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
நாட்டில் எல்லாமே எல்லாமே நடந்துகிட்ருக்கு, குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் சினிமாவில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களையும் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து சில விஷயங்கள் நடக்குது, நாட்டில் நடக்கிறது தான் நாடகங்களில் காட்டுறாங்க. நம்ம வந்து நாடகங்களை காட்டுறது தான் வெளியில் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
எப்படி வேணால் எழுதி.
நாம் என்ன நினைக்கிறோங்கிறது தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம நல்ல வழியில் போகணுமா கெட்ட வழியில் போகணுமான்னு டிசைட் பண்ணுறது.
இது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. இதுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்வேன். எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே பதில் என்னென்னா, மக்கள் மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மக்கள் தான் திருத்தணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒருத்தர் வந்து தப்பான ஒரு விஷயத்தை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க, ஒரு ஊடகத்தில் வந்து செய்தியை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து அதுக்கு அதுக்குண்டான எதிர்ப்பை அவங்க வந்து கண்டிப்பாக அந்த இடத்துலையே அந்த ஸ்பாட்லேயே அந்த இதுலேயே கொடுத்துடணும் அவங்க. ஸோ அவங்க வந்து மேலும் மேலும் அதை வந்து ஆதரிச்சுட்டு போகிறதுனால தான் இந்த மாதிரி ஆளுங்களுடைய இதெல்லாம் வந்துட்டுருக்குன்னு நம்ம சொல்கிறோம். பட் இது நம்ம ஒருத்தர் மட்டும் நம்ம பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா எல்லாமே இப்போ வந்து பயங்கர அட்வான்ஸ்டாக இது போயிடுச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எது உண்மை, எது நிதர்சனம், எது கரெக்டான பாதையில் மக்களை கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது எல்லோரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது.
எத்தனையோ செய்திகள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய எண்ணத்தில் வந்து இந்த மூட நம்பிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது? அதாவது பழங்கால அந்த அந்த என்ன வணங்குதல் இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையா?
இல்லை இல்லை நம்ம வந்து மொத்தமே மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. நம்ம என்னதான் நம்ம சயின்ஸ் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலுமே அந்த நாசால ஏவுகணை விடுறதுக்குமே உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து நல்ல நேரம் பார்த்து தான் விடுறாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்காக மொத்தமாக மூட நம்பிக்கையே கூடாது, எல்லாமே மூட நம்பிக்கை நம்ம சொல்லிட முடியாது. நமக்கான முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் நமக்கு முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயத்தை இப்படி தான் நம்ம பண்ணணும், இதுக்கப்புறம் தான் நம்ம ஆரம்பிக்கணுங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் அது இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக்கலாகவும் நிரூபிச்சிருக்காங்க. அவங்க வந்து அதை ஒரு பாரம்பரியமாக சொன்ன விஷயம் சயின்டிஃபிக்கலாக இன்றைக்கி வந்து நிறைய வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான். மூட நம்பிக்கைனா இப்போ இந்த போலி சாமியார்கள்லாம் வராங்க பார்த்தீங்களா, அதாவது தடி எடுத்தவன்லாம் வந்து தண்டல்காரன்ற கதையாக ஒரு சின்னதாக ஒரு ஒரு ரெண்டு பேரை கவர்ற மாதிரி ஒருத்தன் பேசுனா அவன் உடனே சாமியார், அவன் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந் அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், எது கரெக்டு எது சரியான விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். அதுதான் முக்கியம் நமக்கு. சும்மா யார் வந்தாலும் அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற கருத்துக்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து இது கரெக்டு இது கரெக்டு இது கரெக்டு நம்ம போகிறது நம்மளுடைய அறியாமையை தான் நான் வந்து சொல்லுவேன். இது இது வந்து
ம் ம் சரி.
இது வந்து மக்களுடைய ஒரு அறியாமைத்தனம் தான். அந்த அறியாமையையும் அதை அவங்க வந்து வெகுளியாக இருக்கிறத தான் வந்து இந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ விழிப்புணர்வு எல்லா வகையிலையும் இருக்கணும், அதுதான் நான் சொல்லுவேன்.
பெண்கள்
பெண்களுக்கான சுதந்திரம் இருக்குது சார். என்னை பொறுத்தளவுக்கு வந்து பண்டைய காலத்தில் இருந்த சுதந்திரத்தை விட இன்றைக்கி நிறையவே இருக்குது பெண்களுக்கு. ஏன்னா என்றைக்கு நம்மளுடைய விஷயத்தை நம்மளே தீர்மானித்து ஒரு இதுக்காக நம்ம லட்சியத்துக்காக வெளியில் வந்து நம்ம போராட வந்திருக்கோமோ அப்போவே நமக்கான சுதந்திரம் இருக்க தான் செய்யுது. பட் என்ன அப்படின்னா ஒரு சில இடங்களில் ஒரு சில ப இதனால பெண்களுக்கு வந்து தப்பான விஷயங்கள்லாம் நடக்குது தான். பட் நம்ம அதுக்காக ஒட்டுமொத்த இதுலேயுமே நம்ம வந்து சுதந்திரமே இல்லை அப்படின்னா நம்ம சொல்லவே முடியாது. பெண்கள் வந்து இன்றைக்கி பல துறையிலும் பல இதுலேயும் ஆண்களுக்கு நிகராக, இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட பெரிய லெவலில் வந்து சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பட் என்னென்னா ஆண்களை விட பெண்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்தால் உடனே உடஞ்சி போயிடுறாங்க. அந்த அதுதான் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பெண்கள் கிடையாது, நம்ம வந்து தனி ஒரு பாலினம் அந்த இதுன்ற விஷயத்தையே விட்டுட்டு சாதிக்க பிறந்திருக்கோம், நம்ம ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம்னா அதை நம்ம முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எய்மோட போகணும்னு வச்சுக்கோங்களேன். யார் என்ன பண்ணாலும் நடுவில் எந்த மாதிரியான இடையூறுகள் வந்தாலும் அது நம்மளை வந்து தடுக்க போகிறது கிடையாது. ஸோ தைரியம், தன்னம்பிக்கை இது ஒரு பெண்ணுக்கு இருந்தால் கண்டிப்பாக எந்த விஷயமும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது.
இப்போ வந்து இந்த ஏமா கமிட்டின்னு ஒன்று போயிட்டுருக்கு கேரளாவில். இந்த மாதிரி பாலியல் இந்த மாதிரிலாம் நடிகர்கள் மேலே நிறைய வழக்குகள், அதுக்கப்புறம் குற்றங்கள் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது.
ஆமாம்.
இது குறித்து நீங்கள் ஒரு செய்தியாளர் இருந்தாலும் நீங்கள் வந்து திரைக்கு வந்திருக்கீங்க.
இல்லை நான் இது
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம் இல்லை இது வந்து ஆக்சுவலி நான் பேசுகிறது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆனாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அது இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மீட்டூன்னு ஒரு ப்ராப்ளம் வந்தது.
ம்
இப்போ ஹேமா அது இப்போ கேரளாவில் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ இது எல்லாமே முன்னாடி நடந்த விஷயங்கள் தான், இப்போ நடக்கலை யாருக்குமே.
ம் ம் ம்
முன்னாடி நடந்த விஷயங்கள் எதுவுமே அந்தந்த டைமில் அப்பப்போ அதை வெளிப்படுத்தணும்.
முன்னாடினா எது?
அதாவது அவங்க வந்து சின்ன வயசில் நடிக்கும்போது நடந்த விஷயத்தை இப்போ வந்து சொல்கிறாங்க.
ம்
ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசில் வரும்போதெல்லாம் சில பேர் வந்து வெளிப்படுத்துகிறாங்க, காலம் கடந்து சொல்கிறாங்க.
காலம் கடந்து சொல்கிறாங்க.
அந்த டைமில் நீங்கள் அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கணும். அன்னைக்கே அதுக்கான விதையை விதைச்சிருந்தா இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயம் பேசுகிறதுக்கே நமக்கு வேலை இருந்தால் இல்லாமல் போயிட்டுருக்கோம். ஸோ இது மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு மூலமாக வச்சு இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சீரழிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையும் நம்ம வந்து அதில் வந்து கொண்டு வந்து இழுக்கிறோம். ஸோ இனிமேல் பெண்களுக்கு என்னென்னா ஒரு ஆண்களை பார்த்தாலே அது ஒரு பயம் வந்துடும். ஸோ இவங்க இப்படி தான் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி வரும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அமைப்பு மூலமாக நடந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இனி நடக்க போகிற விஷயத்தை பெண்களுக்கு புரிய வச்சு அவங்கவுங்க விஷயங்கள் அவங்கவுங்க போகிற பாதைகளில் இந்த மாதிரி இடையூறு வந்தால் இப்படி பார்த்துக்கோங்க, சேஃபாக இருங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து பண்ணலாமே ஒழிய, நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரெண்ட் ஆக்குறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு அவங்க இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, இது வந்து கலாச்சாரமே சீரழிஞ்சு போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஒருத்தர் வந்து ஐநூறு பேர் சொல்கிறாங்க, ஒருத்தர் ஆயிரம் பேர்.
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களை தான் சொல்லிக் கொடுக்கணுமே தவிர இது மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் தெரியாத நம்ம இப்போ சந்ததியினர் இப்போ வந்து டூ தௌசண்ட் மேலே பிறந்த பசங்களுக்கு இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. ஸோ இப்போ இது மூலமாக என்னென்னா, ஓ இப்படிலாம் நடந்திருக்குதா, அப்போல்லாம் இப்படிலாம் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நம்மளே இப்போ சொல்லிக் கொடுக்குற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இது இவ்வளோ பெருசாக அதை வந்து கொண்டு வந்து எடுத்து எடு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அந்த மாதிரி விஷயத்தில்.
ஏற்கனவே
ஏன்னா மனுஷனாக பிறந்தால் நமக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை, நமக்கு ஒரு இது இருக்குது. ஸோ அந்த இதை நம்ம காப்பாற்றிட்டு நம்ம வந்து பார்த்துக்கணுமே தவிர அடுத்தவங்களை வந்து என்றைக்குமே சொல்கிறது வந்து சரி கிடையாது. அதையும் மீறி இப்போ நமக்கு வந்து யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நம்மளை வந்து நம்மளால் சமாளிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வேணால் நம்ம வெளியில் வந்து நம்ம அதை வெளியில் கொண்டு வந்து பப்ளிக்கில் எல்லாத்துக்கும் இது பண்ணலாமே தவிர, சின்ன சின்ன அதாவது நடந்த ந தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரலை. இது அதுக்காக இதெல்லாம் வந்து தப்பு கிடையவே கிடையாதுன்னா நான் சொல்லலை. நடந்து முடிஞ்சிச்சு, போயிட்டது. நம்ம அப்போ அப்போ வந்து இந்த அளவுக்கு விழிப்புணர்வுலாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இதாகிடுச்சு.
அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, புதிய நடிகைகள் இப்போ வரக்கூடியவங்களுக்கு எதுவுமே இல்லை பாதிப்பு.
இல்லை, இதில் வந்து இப்போ நான் வந்து நடிகை, நானும் ஒரு நடிகை தான், மூவிஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், விஜய் டிவியில் இது போயிட்டுருக்கு. ஆமாம், ஆஹா கல்யாணம் ஒரு சீரியலில் நான் பிரபலமாக.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்களோட ஃபீல்டை பற்றி?
இல்லை, என்னோடய ஃபீல்டில் எனக்கு எனக்கு ஆக்சுவலி சொல்கிற மாதிரி, அதாவது ஃபீல்டுன்னே பேசக்கூடாது.
உங்களுடைய வட்டத்தை சொல்கிறேன்.
நம்ம தனியாக வீட்டில் இருக்க ஒரு லேடிக்குமே,
ம் ம்
தனியாக வீட்டில் இருக்க ஒரு பெண்ணுக்குமே இந்த பிரச்சனை நடக்க தான் செய்யும். ஓகேங்களா? இது வந்து பொதுவான ஒரு விஷயம்.
ஆமாம்.
ஆண் பெண் ஒரு பாலினம் இருக்குன்னா அது வந்து இது நடக்கக்கூடிய விஷயம்தான். பட் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இவ்வளோ நடக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு நம்ம பேசவே கூடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணணும். அதுதான் மெயின் எனக்கு தெரிஞ்சு.